நீ அன்போடு முட்டை போடுவாய்.
ஏ கடிக்காத.
அன்போடு முட்டை போட்டா நான் ஆப்பாயில் போட்டு சாப்பிடுவேன்.
ஏ அந்த பையன் வரலம்மா தொந்தரானு.
இல்ல ஆம்லேட்டை ஊத்தி சாப்பிடுவேன். இல்ல பச்சையா ஒட்டு வாயில
முட்டையை மட்டுமே சாப்பிடுறா, வேற எதுவும் சாப்பிட மாட்டேன்.
ஏய், எப்படி ஊத்துனாலும் நீ உடம்பு ஏறாது.
ஓ
உம்மா நான் முட்டை கூட போடுறாங்க.
போடி, நான் பொண்ணு முட்டைடா.
அது பாய் ஒரு 300 முட்டை கேட்டாரு, போட்டு
300 முட்டையா? 1000 முட்டை அடிக்க வச்சிருந்தா தேவல. ஏய்
மூளை மட்டும்
ஏய், முட்டை கருவுக்குதுடா.
2 வருஷம் 3 வருஷம்
முட்டை அடிக்க வச்சுக்கிறா அப்படியே. ஒரு நாளைக்கு 10 முட்டை போட வந்து போய்.
ஏய், அதான் போனா போட்டா
பொண்ணு நான் டெல்லி பசு மாடா இல்லை எருமாடா?
ஏய், அம்மா அரண்மனையிலே அடப்பட்டி இருந்தவங்க
ஓ
ஏய்
இது வரைக்கும் ஆண்கள் முகத்தையே பார்த்தது கிடையாது.
உன் மூஞ்சி மட்டும் பாத்து அப்ப ஆம்பளை இல்ல.
ஏய்,
ஐயோ
ஏய், என்ன
ஐயோ
ஓய் ஏய்,
ஐயோ அம்மா, மாப்பிள
அட பாவிங்க,
பாப்பு
மாப்பிள
உனக்கு வச்சாங்களாப்பா பெரிய ஆப்பு.
பாவிங்க.
வாயில வச்சுக்கிற முட்டா.
மாப்பிள
ஆமா, நான் இப்ப எங்க இருக்கிறேன் தெரியல.
நம்ம எங்க தெரியல? ஆர்மி பக்கத்துல காமராஜ் நகர்ல கூத்தாடிக்கிறோம்.
ஏடா டேய், காமராஜ் நகர்ல நாடகம் நடத்தி எனக்கு தெரிஞ்சுடா.
ஓ வேற என்ன?
போயிங்க, உங்க நாட்டு இளவரசி பேர் என்ன?
ஓ சரிடா.
எப்படி இருப்பாங்க?
பாப்பா கும்பிட்டு சூப்பர் பிகர்ப்பா.
ஏய்,
அழகா இருப்பாங்க.
ஆமா ஆமா
அவங்க தானே மணப்பெண்ணு, அவங்க தானே என் பக்கத்துல இட்டு வந்து உட்கார வைக்கணும்.
ஆமா.
ஏண்டா டேய், உங்க நாட்டு இளவரசியை தான் பக்கத்துல உட்கார வைக்கணும்னா ஏதோ பூதத்தை ஒல்லியா கொண்டாந்து உட்கார வைக்கிறீங்க.
ஓ மாப்பிள வாயிட்டு குச்சி வச்சுக்கிறோம்.
என்ன ஏன்
அந்த பொண்ணு பேரே பூதிதான்.
என்ன சொல்ற?
ஆமா.
அதான் ரொம்ப கருப்பா இருக்குதா?
அது எப்படி நம்ம ஏய் சும்மா வெய்யும்.
நான் என்ன சொல்றேன், பூதத்தை கொண்டாந்து உட்கார வச்சு என்னை ஏமாத்தலான்னு பாக்குறீங்க. நான் எனக்கு திருமணம் வேணாம், எங்க நாட்டுக்கு நான் போறப்போ.
மாப்பிள.
ஆமாம்மா, ஏமாந்து போயிட்டா அந்த பப்பு அடிக்கிறாங்க சொல்லிட்டானோ.
ஏய், அம்மா நையம்மா.
மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குளம் இருக்கும் குணமகளே வா வா, கோவில் வாசல் திறந்திருக்கும் வா.
நல்லா வந்தாரு.
ஐ சித்தாடா.
நாதஸ்வரம், நாதஸ்வரம்.
ஏழு சொரத்தி விடாம வாசிடா.
ஏம்மா? ஏய், முருகனோ!
ஓய்,
பொண்ணுக்கு எவனோ குட்டி குடுத்துருக்குறான்ப்பா.
என்னடா சொல்ற டேய்? என்னடா சொல்ற?
என்ன பேசுகிறீங்க?
உக்கார போச்சுன்னு தான் தெரியலையே.
ஏண்டா
அச்சம் நாணம் மடம் பயிர்ப்பு. இப்படி அடக்கொடுக்கமா அடக்கொடுக்கமா உட்கார்ந்து நாணம் மடம்.
அச்சோ. வேணாம். நான் எதுக்கு தான் சொல்றேன்?
என்ன இருக்குது?
ஒயிட் இருக்குது, ஃபுட்பால் இருக்குது, கேட் பால் இருக்குது, கேட் பால் இருக்குது.
இங்கிலீஷ் டப்பா வச்சுக்கிற
எவன் ஒரு பொண்ணு போமா போல.
ஏண்டா கல்யாணம் தான் நடக்குதுங்க.
ஆமா.
உங்க நாட்டு இளவரசிக்கு மட்டும் அழகா மாலை போட்டு இட்டுட்டு வந்துட்டீங்க. அப்ப என் கழுத்துக்கு மாலை இல்லை.
டேய், மாலை மாலை காமால போன காமால.
மாப்பிளைக்கு மாலடா? ஏய், என்ன ரேட்டானாலும் விடாத வாங்கிடுவாடா.
போய் போனா பக்கத்துல போனா வித்யா. ஆ.
அப்பா, என்ன மாதிரி அது கொண்டீங்க?
ஓ, மாலை வரையாது போட்டா?
ஏடா, ஏறி வாடிக்க போய் வர மண் வாரி கொட்டிக்கிறீங்க.
எம்மா, நான் ஏரி வேலைக்கு போன பாவம் அதே நினைப்பே வச்சுக்கிட்டேம்மா.
என்னடா அதுதான் கண்டுபிடிச்சி ஏறி வேலைக்கு போவாடா. அங்க போய் கஷ்டப்படுவோம், ரொம்ப கஷ்டமா இருக்கும் வேலை.
இதுதான்
அதனால சும்மா என்ன கேக்குறேன், இந்த வேலையை ஒரு ஆவல சம்பாதிச்சா போய் வந்தாங்க.
ஏரி வேலை என் கங்கம்மாக்கு என்ன பண்ணுகிறாங்க? அல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் தெளிவா சொல்றா, டேய்.
போய் தட்டேன்னு ஓடிக்கிறீங்க.
ஏண்டா இந்த மாலை குட்டு குட்டா வாங்கியாந்து?
நான் நல்ல பொண்ணு, கம்முனு.
இல்லடா, பன்னீர் வாசனை அடிக்குது, சென்ட் வாசனை அடிக்குது.
நான் தான் அடிச்சே தந்துக்கிறேன்.
நான் என்ன சொல்றேன், மாலை வாரி அது கொட்டிட்டு இந்த தாம்பூல தட்டை இப்படி போடாத.
வேற எப்படி போட்டா?
இந்த தாம்பூல தட்டை அப்படி போடக்கூடாது. பெரிய பிள்ளைகள்லாம் தூக்கியாட்டு ஏன் தலைமால போடு.
தூக்கியாடா, தூக்கியாடா டேய், சரியா போட்டா போடுறா டேய். 77 லட்சம் லாபம்டா, போடுறா.
அப்படி போடுறான் நானு. அது போட்டு போடா. பாரு.
ஐயோ,
ஏய், அட வெட்டியா.
ஏய்,
வா. இவன் கேள்வி பாருன்னா அந்த பிள்ளைங்க தூக்கி வந்து கொடுத்தா, உக்கார போய் டைம் என்ன ஆகுது? 3 மணி ஆகுது.
ஆமா.
போனாலும் ஆட்டோ எடுத்து கூலி எவனா கொடுப்பா? யாரு அந்த தாலி அறுத்துட்டா?
ஏய்,
ஏய்,
ஓ,
எப்ப வந்து
ஓனர் தானே கொடுவாரு.
ஆமா.
இந்த ஊர்ல ஆட்டோ ஆட்டு. நீ போய் இந்த அம்மா கொடுத்தோன்னே ஓனர் வந்து எல்லாரும் சேர்த்து கொண்டு போய் போவாரு.
போவாரு.
அங்க போய் இறங்குனோடனே எல்லாரும் குடிச்சு கொடுப்பாருல்ல?
ஆமா.
இவன் தான் சொன்னா பிள்ளைகள் கொடுக்குறாரு. அவன் பெரிய பாறாங்கல்லே போட்டு கம்முனு.
நல்ல ஐடியா வருது.
ஓ,
மாப்பிள்ளை மாலை போடுங்க.
மாலை போடு, மாலை போடு. ஏண்டா மணமக்கள் அமர்ந்து விட்டார்கள்.
ஆ,
இப்ப நலங்கு வைக்க ஆளை கூப்பிடுற.
கூப்பிட்டுமா?
கூப்பிடு.
ஏம்மா, மாப்பிள்ளைங்க பொண்ணுங்க நலங்கு வைக்கணும். கழுத்துல கவுரு ஒரு மூணு பேர் இருந்தாங்க.
அட பாவி, நாட்டுல வைக்க போட்டு கொண்டா. அட பாவி, அரிசிடா குதிங்கடா பாவி. கருத்துல கவுரு அது அமங்கலி பெண்ணு, சுமங்கலி பெண்ணா.
பொண்ணை தாலி அறுத்துருவாரு, எங்க வச்சுக்காத.
ஏய், என்னடா பேசுகிற?
என்ன பண்றீங்க? ஓ, தாலி அறுத்த பையன் நானு.
அமங்கலி பெண்ணு பேசுற.
எத்தனை கப்பல் அஞ்சாறு ரூபாய்க்கு தாலி அறுத்து எங்க கொண்டு வந்துக்கிறேன் நானு. தாலி அறுத்த பையன் நான், எங்க வச்சுக்காத.
இதுக்கு முன்னே அடுத்த வச்சுக்கிறாங்க.
இருடா, ஏய், யாரா வா டேய்.
நான் கூட அறுத்து தான் வச்சுக்கிறேன்.
டேய், டேய், மணி பேசுறா தம்பி. இப்படிலாம் கூட என்ன வச்சுக்கிறியா? என்ன வச்சுக்கிறியா? வாய்
என்னப்பா உன் கையை அடிக்கிற?
அடிக்க மாட்டாங்க. டேய், சுமங்கலி பெண்ணா கூப்பிடுறா.
ஏம்மா, ஏம்மா, கம்முனுருமா. கழுத்துல கவுருலன்னா தப்பா நினைக்காத. அவங்களாம் கணிச்சிருங்க, கல்யாணம் ஆகாதுங்க. ஏம்மா, ஆ, அவங்கள கூட கொடுத்துலம்மா.
நினைக்க மாட்டேடா.
ஏன்டா விட மாட்டாங்க?
அல்ல எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கார மாதிரி போடுறான்.
நிக்கிது மாட்டான் நாடு பத்து.
ஆ, நாலு பஸ்ஸுக்குது அப்படின்னு.
ஆமாண்டா டேய்.
ஏம்மா, ஷிஃப்ட் கணக்குல மாறி போறான், ஷிஃப்ட் கணக்குல மாறி போடுறான். அந்த எக்ஸ்போர்ட் கம்பெனி கேட்டு வெளியே எங்க ஆம்பளை பசங்க நின்னுங்கிறாங்க பாரு. எப்படி
எப்படி?
எப்படா வெளியே வராங்க? என்னம்மா?
நாய நாய டேய் கூப்பிடுறா.
நாயா? ஏம்மா, ஒரு மூணு பேர் ஏறிட்டா முடியுமாக்கா? அப்படி சிரிச்சுட்டு வாங்க, ஒரு மூணு பேர் ஏறிட்டோம்.
வாங்க மாயமோ,
வாங்க அக்கா, வாங்க அக்கா, நிச்சயம் ஏற்றுவாங்க.
வாங்க வாங்க, ஒரு மூணு பேர் ஏறிட்டாங்க.
எங்க வாங்க.
வாங்க பேசி போயிடுவா.
ஓ
வாங்க வாங்க, டக்குன்னு வாங்க, டக்குன்னு வாங்க.
எங்க நலங்கு வைக்க வாங்க. எங்க ஏன் வாங்க வாங்க வாமா.
ஓ, தவறு.
யார் மாவது பாருங்க, வாங்க ஓடியாங்க.
ஓ ஓ, கோமதிக்கா சைலன்ஸ்.
3 பேர்னா 5 பேர்னா வா வா வா
இன்னும் ரெண்டு பேர் ஏற்றுவாங்க, இன்னும் ரெண்டு பேர்.
கோமதிக்கா.
வாக்கா வாக்கா
வாங்க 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 வாங்க.
அக்கா வாங்கக்கா. அம்மா இன்னும் ஒரு 2 பேர் வாங்க.
நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகிறான். சேர்ந்து வரும் மேளத்திலே தேவி நடமாடுகிறாள். நாதஸ்வர ஓசையிலே, நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகிறேன். தேவி வரும் வேளையிலே தேவன் நடமாடுகிறார். நாதஸ்வர ஓசையிலே. லா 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 லா. கோலமிட்ட மணவரையில் குங்குமத்தில் சங்கமத்தில், கோலமிட்ட மணவரையில் குங்குமத்தில் சங்கமத்தில், கோலமிட்ட மணவரையில் குங்குமத்தில் தங்கமத்தில் தாலி கட்டும் பூங்கழுத்தில் தாலி கட்டும் வேலையிலும் ஊரார்கள் வாய் துரைத்து ஊர்வலத்தில் வரும் பொழுதும் ஊரார்கள் வாய் துரைத்து ஊர்வலத்தில் வரும் பொழுதும் தேவன் வந்து பாடுகிறான், தேவி நடமாடுகிறான். நாதஸ்வர ஓசையிலே, நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகிறேன். தேவி வரும் வேளையிலே தேவி நடமாடுகிறாள். நாதஸ்வர ஓசையிலே. லா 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 லா. மைவடித்த கண்ணிரண்டோ மண் பார்க்கும் பாவனையில், மைவடித்த கண்ணிரண்டோ மண் பார்க்கும் பாவனையில் கைப்பிடித்த நாயகனின் கட்டழகை கண்டு வர மெய்திலித்து முகம் சிவக்கும் மெல்லிடையால் கூந்தலிலும், மெய்திலித்து முகம் சிவக்கும் மெல்லிடையால் கூந்தலிலும் தேவன் வந்து பாடுகிறான், தேவியினிடம் ஆடுகிறாள். நாதஸ்வர ஓசையிலே. லா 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 லா.
டேய், நான் கம்முனு உட்கார்ந்து பாரு.
ஆ, ஆ.
போறாங்க ஒரு பாட்டி. அவங்க வீட்டுல சாணி தெளிக்கிற மாதிரி.
பாட்டியா சொல்லிட்டா?
அந்த டேய், அவங்க வீட்டுல சாணி தெளிக்கிற மாதிரி என் மூஞ்சில போயிட்டு இருக்காங்க.
நீ கம்முனுடா மச்சான்.
என்ன?
செலவுக்கு இது காத்தாலிக்கு.
ஏ,
ஒரு 145 ரூபாய் வேலைக்கு கம்முனு.
ஏண்டா?
145 ரூபா ஒரு குவார்டர் வாங்கி அந்த அண்ணன் அவங்க வீட்டுல இருக்கிறவங்க கொடுத்துட்டு அவ்வளவுதான் அக்கா கதை.
ஏ,
சந்தனமா தண்ணிட்டு போட்டியா மச்சான்? நல்லது என்னடா நல்லதுங்க?
ஏம்பா நல்லபடியா நலங்கு வச்சாச்சு. அடுத்தது பொட்ட மொழி பொட்ட மொழி பொட்ட மொழி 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 பொட்ட பொட்ட மொழி பட்ட மொழி பட்ட மொழி.
ஏய், பட்ட மொழிடா, பட்ட மொழி. ஏய், பட்ட மொழி.
இன்னும் ரமணி அம்மையார் அவர்கள் மணமக்களை பாராட்டி 101 ரூபாய் வாரி வழங்கியிருக்கின்றார்கள். மொழி மொழி மொழி. இன்னும் காமாட்சி என்று சொல்லக்கூடிய அம்மையார் அவர்கள் மணமக்களை பாராட்டி 101 ரூபாய் வாரி வழங்கியிருக்கின்றார்கள். மொழி மொழி. இன்னும் தமிழரசி என்று சொல்லக்கூடிய அம்மையார் அவர்கள் மணமக்களை பாராட்டி 101 ரூபாய் வாரி வழங்கியிருக்கின்றார்கள். மொழி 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 பட்ட மொழி பட்ட மொழி.
இன்னும் மைந்தல் கிராமம் இன்னும் பாண்டியன் ஆர்மி ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி 500 ரூபாய் வாரி வழங்கியிருக்கின்றார். இன்னும் நவீன்குமார், இன்னும் தீயணைப்புத்துறை இன்னும் நவீன்குமார் ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி 200 ரூபாய் வாரி வழங்கியிருக்கின்றார். இன்னும் மைந்தல் கிராமத்தை சேர்ந்த நயா என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் மனம் நயா என்ற குப்பன் அவர்கள் மணமக்களை பாராட்டி 500 ரூபாய் வாரி வழங்கியிருக்கின்றார். மொழி மொழி மொழி. இன்னும் பஞ்சா என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி 500 ரூபாய் வாரி வழங்கியிருக்கின்றார். மொழி மொழி மொழி.
தாத்தா
இன்னும் பயணி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி 500 ரூபாய் வாரி வழங்கியிருக்கின்றார். மொழி மொழி மொழி. பட்டமொழி பட்டமொழி.
இதே ஊரை சேர்ந்த பெண்ணுக்கு முன்னாள் காதலன் சந்தூர் அவர்கள் ஒட்டாய்க்கு பின்னாடி வந்து என்னிடம் 500 ரூபாய் கொடுத்து பெண்ணுக்கு கொடுங்க என்று சொல்லியிருக்கிறார்.
முன்னாள் காதலர் சந்துரு.
போய்மா போய் மாப்பிள முன்னாடி எத்தனை பேர் வந்தாங்கன்னு தெரியல.
மொழி மொழி மொழி
போகும் தைரியம் மிளகு வச்சுட்டாங்க, அவ்வளவுதான் வந்துருவோம். பின்னாடி வந்து தாலி அறுத்து
ஏடா டேய், சரி மொழி வந்துட்டே இருக்கா, நேரமாவது கல்யாணத்துக்கு சீக்கிரமா போ, ஐயர் பாய்ச்சின ஓடு ஓடு வரவான மலைக்கு போ.
மொழி வரும். ஆமா, ஐயருக்கு சொல்லிட்டு வரேன், இன்னும் வரல. ஏங்க ஐயர் எங்க போய் தூங்கிட்டாரு எனக்கு தெரியும். ஓ ஐயர், கொயாவூர் ஐயர்.
என்ன அம்பி?
என்ன ஐயர் அரண்மனை கல்யாணத்துக்கு வரட்டும்னு வரல.
ஏ அபிஷு, நீ அட்வான்ஸ் கொடுத்த நேரமா என்னன்னு தெரியல.
ஓ
ஐயர் கல்யாணத்துக்கு வரலாங்க வந்தாரு. வர வழியில தரகர் தெரியாம காலை விட்டுடா பாவி.
செத்துட்டானா? ஏமோ நீ தாலி கட்டிக்கின்னு வாய்வியோ இல்ல போவீங்க வீட்டுக்கு வருவியோ, உனக்கு நடக்கிறதுல நல்ல தகுடுமாவே
அச்சா சிரிக்குதுப்பா. அடப்பாவி.
ஏடா
ஐயரு வரலான்னு வந்து கிணத்துல வந்து சேர்த்து கொடுக்குறாங்க.
போய் காப்பாத்த வேண்டியதுதானா?
நான் ஏன் காப்பாற்றணும்? ஐயர்கிட்ட 10 நிமிஷம் வெட்டிக்கு ஒரு 10,000 கடன் வாங்கிருந்தேன்.
அவங்க உள்ள விடல.
விடல. ஐயர் என் வீட்டு திண்ணை மேல வந்து உட்காந்துருந்து, ஏ அம்பி பணத்தை கொடு, வெட்டி கொடு, பணத்தை கொடு, வெட்டி கொடு, கொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
இப்ப போயிட்டானா?
போய் சேர்ந்தா 10,000 எனக்கு மிச்சம்.
நான் ஒரே சந்தோஷமா இருக்கிறேன்.
ஐயர் வரவையில தரக்கணத்துல காலை விட்டு செத்துட்டு இருக்கிறான்.
அதுக்கு என்ன நீ என்ன சிரிக்கிற?
ஐயர்கிட்ட 10 நிமிஷம் வெட்டிக்கு ஒரு 10,000 கடன் வாங்கியிருந்தேன். போய் சேர்ந்தாண்டா.
ஓ, 10,000 கடன் கொடுத்து ஐயரு சேர்த்துட்டானுமோ சந்தோஷப்படுறியே.
ஓ ஆமா,
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி நகரம் ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றத்திலே உன் தாலி அறுக்க 7 லட்சம் வாங்கிக்கிறேன்.
ஆமா.
அது எப்படி ஆகுது?
எப்பா அந்த புண்ணியம் 5 பைசா வெட்டிக்கு 4 பைசா வெட்டிக்கு 3 பைசா வெட்டிக்கு வாங்கி ஆரணி ஸ்ரீ லிங்கேச நாடக மன்றத்தை கட்டியிருக்கிறார்.
ஓஹோ,
மொத்த கம்பெனி முதலீடு மொத்தம் 77 லட்சம் ரூபாய்.
கணக்கு சொன்னா
ஆமாண்டா, நான்
ஓஹோ,
கம்பெனி மேனேஜர்டா, கம்பெனி மேனேஜர்.
ஒண்டியே 7 லட்சம் ரூபாய் வாங்கிக்கிறேன்டா. நான் 7 லட்சம் ரூபாய் வாங்கிக்கிறேன்டா.
ஆ,
நான் 7 லட்சம் ரூபாய் வாங்கிக்கிறேன்.
என்ன சொல்றப்பா?
உண்மை தாண்டா சொல்றேன். அந்த புள்ளி வாங்கிட்டு நான் புள்ள பிறக்க விரும்பலடா. எங்கடா வாங்கி அது குத்துட்டு கூட போயிடுறேன்டா.
நல்ல பையன்டா.
ஓ
இவ்வளவு அழுவுறியா? ஏன்டா 10 பைசா வாங்காத கொடுத்தா ஆட்டோ ஆட்டி போறோம், ஏன்டா வாங்கி போறது?
எம்மா
சும்மா ஆய போட்டான்.
ஏன்னா நீ இப்படி இருக்க வயசுதான் நான் ஓலை விட்டுக்கிறேன்.
ஐயா வைக்கல, ஐயா வைக்கல.
ஓலை வீட்டுல.
ஆரம்பிச்சு லிங்கேஷ் நாடகத்துல 9.75 லட்சம் வாங்கிக்கிறேன்.
ஆமா
என் வீட்டு வந்து பாரு, 2 அடி பில்டிங்.
ஆமா, அது ஓட்டு வாரீங்க.
நான் தாலி அறுத்து பையன். ஆனா 2 அடிக்கு இறங்கிடுவேன்.
டேய் டேய் தென்னங்கத்தியா வாய.
புள்ள பொறுக்கலன்றியே. இப்படியே தான் என் தாலி கேட்டாங்களா உன்னப்பா? ஒரு
யாருன்னா கேட்டாங்களா?
தர்பூசி தர்பூசி
ஏய், இப்ப அதெல்லாம் போட்டு விடுங்க. ஐயருக்கு மந்திரம் சொல்லி ஆகணுமே.
ஐயர் சொல்லுமே, உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியுமே, எனக்கு தெரியும்.
சொல்லலாம்.
எங்க அம்மா ஐயர் வீட்டுல வேலை செய்வாடா.
உங்க அம்மா ஐயர் வச்சு
எங்க அம்மா ஐயர் வச்சிருந்தா நான் ஐயருக்கு பிறந்தவன.
அப்ப குராசு
கிராசு தாண்டா 4 லிட்டரு சேர்த்து கறக்கும். எங்க அம்மா ஐயர் வச்சிருந்தாங்கன்னு சொல்றியாடா.
வேற என்ன?
எங்க அம்மா ஐயர் வீட்டை சாணி போடுவாடா.
கூட்டாட போடாத தானே உங்க அம்மா ஐயர் வீட்டாண்ட போடுறா.
ஆடா கரம்புல போடுறாங்களா அந்த சாணி இல்லடா.
வேற என்ன?
பசு சாணி எடுத்தாந்து சந்தனம் போல கரைச்சி வாசல்ல தெளிச்சு பெருகி தள்ளி கோலம் போடுவாங்க.
கரைச்சி தெளிச்சு ஓ
அப்ப நான் சின்ன குழந்தை, எங்க அம்மா என்ன ஐயர் விட்டு சின்ன மேல போட்டு இந்த வீட்டு வேலை செய்யும் போது நான் முட்டி போட்டுக்கினே விளையாடிக்கின்னு போய் ஜன்னல் புடிச்சுக்கின்னு எட்டி பார்ப்பேன்.
ஓடிக்க செய்ய போது போய் ஐயர் உங்க அம்மால வேலை செய்யல.
எந்த
வேற என்ன பாப்பா?
எங்க அம்மால ஆயிரம் வேலை செய்தாடப்பா.
வேற என்ன பாப்பா?
அப்பதானே எங்க அம்மா சாமானம் கழுவா.
ஐயர் சாமானத்தை கைவா.
அந்த ஐயர் சாமானத்தை தான் கழுவா.
வேற என்ன?
ஏன் ஐயர் வீட்டுக்கு அந்த காமாட்சம்மா வழக்கு, அந்த குத்து வழக்கு, அந்த அர்ச்சனை தட்டி, அந்த பூஜை தட்டி, அந்த பஞ்ச பாத்திரம், அந்த கலச சொம்பு.
ஐயர் சொம்பம்.
ஐயர் சொம்பு இல்லடா, கலச சொம்புடா. இதெல்லாம் கழுவும் போது ஜன்னல் வழியா பார்த்திருப்பேன்.
ஓஹோ,
ஐயர் பூஜை ரூம்ல மந்திரம் சொல்லுவார். அந்த மந்திரத்தை கப்புனு புடிச்சுக்கணும்டா.
ஐயர் பூஜை மந்திரம் சாமி சொல்றதா இல்ல உங்க அம்மாளுக்கு சொல்றதா?
எங்க அம்மாவுக்கு ஏண்டா சொல்றேன், எங்க அம்மாவுக்கு ஏண்டா சொல்றேன், ஐயர் வச்சிருந்தாங்க, ஐயர் வச்சிருந்தாங்கன்றடா. என் மாத்த வாங்குங்கடா.
பாரு,
எங்க அம்மா ஐயர் வச்சிருந்தாங்க.
ஐயர் உங்க அம்மால வச்சிருந்தாலும் உங்க அம்மா ஐயர் வச்சிருந்தா எனக்கு தேவையில்லை. எனக்கு தேவை உங்க கர்மால நடக்கணும். கல்யாணம் கல்யாணம் ஆமா நடக்கணும்.
அடப்பாய், சுபகாரியம், கல்யாணம் நடக்கணும்.
சொல்லு.
மந்திரம் சொல்லணுமா?
சொல்றா மந்திரத்தை.
சொல்லிடுறேன்.
நடுக்கட்ட கோயில்ல பண்றாங்களா, அது பண்றாரு.
நாலு பக்கம் காசு போடுறாங்களா அது.
காளியம்மா கடை பேரு அடிச்சு
வாடா வாடா.
ஆ. ஓ, முருகனோ, என்ன நாலா மணி சக்கரை போட்டுக்கிற?
ஓய், நாலா மூளை சக்கரை போட்டு கட்டி கட்டி வச்சுக்கிறேன்.
ஐயோ, என்னாச்சுயா?
அந்த தேவரும் மூவரெல்லாம் தேவலோகத்திலிருந்து இந்த பூலோகத்துல இந்த கட்டில அகப்பட்டு ஆசீர்வாதம் பண்ண வருவார்கள்.
ஏ, ஐயோ,
அதுக்கு தான் நாலா மூளை சக்கரம் போட்டு கட்டு கட்டி வச்சுக்கிறேன்.
கால்ல நான் கெட்டி கட்டிக்கிறேன்.
நான் கத்தி மறிக்காத மந்திரம் சொன்னோன்னா என்ன வாரி அடிச்சிருந்தேன்.
போய் சேரண்டா.
அவ்வளவு பெரிய மந்திரமா அது?
ஆமா, அது வாரி அடிக்கூடாதுன்னு தான் கத்திய காலில் மெரிச்சுக்கின்னு.
அதான், அதான்.
நான் மந்திரம் சொன்னா இங்க கட்டளை பணம் 11 ரூபாய் வைக்கணும்.
ஆ, நான் வைக்க மாட்டேன்.
ஏன்
ஊர்ல இருக்கிறவங்க வைப்பாங்க யாருன்னா.
அப்படியா? அப்ப உத்தரவு வாங்கிட்டா மந்திரம் சொல்ல மாட்டேன்.
என்னத்துக்கா? இந்த ஊருக்கார வைப்பாங்க, வாங்கிக்கோ. ஆ, என்னத்துக்கு உத்தரவாங்க?
அப்ப உத்தரவு வாங்கிட்டா இல்ல மந்திரம் சொல்லட்டுமான்னு கேட்டேன்.
ஆ, சொல்லு சொல்லு.
குருவே குருவே சாமி குருவே, அடிய ஒரு விண்ணப்பம் சொல்றேன் கேளு சுவாமினார். நான் முந்தி பிறந்தவனா முதல் திருத்தவனா ஆனா ஏறி ஹரிச்சந்திர மகாராஜாவை அடிமை கொண்டவன் சுவாமினார். இதெல்லாம் சொல்ற வேல்சாமக்கா வரவையில ஒரு ஆலமரம், ஆலமரத்துல கன்னி புத்து, கன்னி புத்து பக்கத்துல ஒரு கலசம், கலசத்தோட விரஞ்சொல்லி வாழா சுவாமின்னா அப்படியே சொல்லி வருகிறேன் சுவாமி. யாராம சுவரித்து ஏழு பாகம் பங்கிட்டான் வேல்சாமக்கேன். ஏழை மதம் யாருக்கு தெரியாதோ, தாமதம் தனக்கு தெரியாதோ, சாப்பிட்டு வரா வேறு ஜாமக்கேன். வெத்தலை கொடுக்க வேச்சங்கள் ஆயிரம், சுண்ணாம்பு கொடுக்க தோயங்கள் ஆயிரம். நட்டகத்தோடு நாடகத்தோடு காரூர் வரும்போது கன்னி கையாத கம்மாள பெண்ணு வலது கால வாங்கி இடது கால அடிச்சான் வேறு ஜாமக்கேன். அச்ச அடியானது ஆகாயம் திருகிட்டு பூமாதேவி திருகிட்டு அகிலமே கிடுகிடுன்னு ஆடி போச்சு சுவாமினா. இதை சொல்லிய வேல்சாமக்கா பாவ புண்ணியத்தை படசாத்தி வாடான்னா அப்படியே சொல்லி வருகிறேன் சுவாமி. ஐயோன்னு உங்களுக்கு அள்ளிடாதவன், பசியாவன் உங்களுக்கு பால் வாக்காதவன், எரியில கொல்லி எட்டி வச்சவன், வண்ணாங்குழி வாயில் அடிச்சவன், அண்டங்குழி அபகரிச்சவன், கூலிய குறைச்சவன், பரமறக்க அளந்தவன், பெத்த தாயிட்டான் நடுத்தள்ளி எட்டி வச்சவன், பங்காளி சொத்தை அபகரிச்சவன், நடக்கிறவங்க முள்ள அடைச்சவன், பால்ல தண்ணி கலந்தவன், தான் மனைவிற்க பின் ஒரு மனைவி மீது ஆசைப்படுறவன், இவாளுக்கெல்லாம் ஏது சுவாமியே கட்டளா? இவாளுக்கெல்லாம் பாம்புக்கு பள்ளிக்குரிய அரணக்குரிய என்று சொல்லக்கூடிய நரகத்துல தள்ளு சுவாமினா. பாவத்தை படசாத்தி வரைய வேண்டாமக்கா, புண்ணியத்தை படசாத்தி வாடானா அப்படியே சொல்லி வருகிறேன் சுவாமி. ஐயோட உங்களுக்கு அள்ளி இட்டவர், பசியாத உங்களுக்கு பால் வார்த்தவர், நடக்கிறவையிலே அன்னதானம் போட்டவர், நடக்கிறவையிலே தண்ணீர் பந்தல் இட்டவர், கோவில் கட்டியவர், குளத்தை வெட்டியவர், மரம் வைத்தவர், இவாளுக்கெல்லாம் ஏது சுவாமியே கட்டலனா? இவாளுக்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போன சுவாமினா. இதை சொல்லியா வேல்சாமக்கா எட்டு கோட்டை இடிமருந்து இடுகிற சாராயம் வாணிய செக்கில குட்டி மூணு உருண்டை ஆக்கணும் வேல்சாமக்கன். அதையும் சாப்பிட்டு வரான் வேல்சாமக்கன். காய் ஊதுறோம் பூ ஊதுறோம், 10 மாசம் பிண்ட அருந்தவியம் பொரியாம் பொறியடிச்சு பிறந்து விட்டு சோறு நீர்க்குடம் தலை மேல. செத்தவங்க வராங்க சிவலோகம்போ, மாண்டவங்க வராங்க வைகுந்தம்போ. காளிய கடலத்தரு ஹரிச்சந்திரா வைய விடு பின்னுக்கு பின்ன தூக்கு.
எங்க அம்மாளுக்கு மூளை கிணறு வெட்டி, எங்க அம்மாளுக்கு மூளை கிணறு வெட்டி, எங்க அம்மாளுக்கு நான் முல்லைப்பூ நாத்து நட்டேன். எங்க அம்மா மூளை திரும்பலையோ, எங்க அம்மாளுக்கு முல்லைப்பூ வாடுதம்மா, எங்க அம்மாளுக்கு முல்லைப்பூவே. எங்க அம்மாளுக்கு வெள்ளை பசு மாடு, எங்க அம்மாளுக்கு வெள்ளை பசு மாடு, அது வாசலில கட்டி இருக்கும். எங்க அம்மா வாய்ந்த பொண்ணு ஊடு வந்தா வாசல் நிறைஞ்சிருக்கும். எங்க அம்மா வச்ச வாய மரம் கோல தள்ளும். எங்க அம்மா வச்ச வாய மரம். உன்ன சுபாஜியம் நீ யாருடைய பேரை சொல்ல வேண்டும் என்றால் உன்னை களம்பூர் முருகன் செத்து சிவலோகபதி அஞ்சனால பாட்டுக்காருக்காக கூப்பிட்டது கை கொண்டு ரூபாய் சுபாஜியம்.
என்ன
கல்யாணமா காலையில சாவுக்கு போயிடுவாங்க.
வேறா? சாவு போன வாட்டி அது ஏன்டா தாலியா இருக்கிறீங்க வந்து வந்து. ஏய்,
போனமா
வந்து போனா.
போனமா.
ஏய், உனக்கு தெரியும் மந்திரம்? நான் சொல்றேன் மந்திரம்.
உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும்.
சொல்றா பாக்கலாம், சொல்றா பாக்கலாம்.
எனக்கு ஒரு டவுட் இருக்குது.
என்ன டவுட்டு?
பொண்ணு தோக்குது, புள்ள தோக்குது.
ஆமா,
அந்த பொண்ணு ஒரு 1+ சாப்பிடுறான்.
என்ன ஆப்புது அப்படின்னா எப்படிடா?
1+ சாப்பிடு. ஒரு பொருள் வாங்கினா இன்னொரு பொருள் ஃப்ரீயா போட்டு கொடுத்தா 1+ சாப்பிடு.
1+ ஆஃபர்.
அது எங்கெல்லாம் மூளையில பக்கிங்க வச்சிருக்கோம். அதான் பொண்ணை ஒரு சேர்த்து அனுப்புறாங்க.
அட பாவி, தோய் பெண்ணுடா, கல்யாணத்துக்கு தோய் பெண்ணு.
ஐயா, மச்சான் ஓய், வந்து உட்காரு வா.
வாடா வா. ஓ அப்பா, என்னடா அப்படி நாத்தராப்பா?
அப்பயே சொன்னேன், சூப்பு சாப்பிடாதனா என் பேச்சு கேட்க மாட்டேன்.
சூப்பா சாப்பிட்டான். ஓ, அதான் ஒரே வாசனை வருது.
ஏய், கிட்ட வாடா.
ஆட்டுக்கால் சூப்பாரா? அந்த வாசனை.
கிட்ட வாடா டேய்.
வாமா.
ஆஹா, ஞம், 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 ஞம். கிட்ட கை நீட்டுடா. வாயில தான் சொல்லுடே வா. அதுக்காக உட்காந்துட்டியா? போடியா போல. எங்கடா நீட்டுற டேய்? ஐ வைக்காதடா டேய். ஐ வைக்காதடா பாருடா. ஏய், தேவையா போடியா போல.
சரி சரி,
கை நீட்டா. ஒரு விரல நீட்டுடா.
ஐயரே, என்னது அது?
ஓ, தர்ம தர்ம கட்டுறேன்.
அது என்னது பாரு?
எது தருப்பு கல்யாணத்துல தருப்பு கட்ட மாட்டாங்களே.
கர்மால தான் நடக்குது.
என்னது கரமாத்திரமா? என்னடா டேய் கரமாத்திரம்.
சந்தன
என்ன?
தெரியும். புடி தூக்குடா டேய், புடி தூக்குடா, புடி. ஓயோ, எத்து வாய் கொலகாரனா மாத்தாடிக்கடா ஐயா. என்னடா பண்ணிட்டு வந்த? பாவத்தை பண்ணிட்டுடா டேய், பாவத்தை பண்ணிட்டுடா.
என்ன ஆச்சு?
கெட்டு வாடா, வீட்டு படுத்துடா. போய் நிச்சு வர பூ கையில புடி சாச்சா. ஆஹா ஓஹோ, தனம் தானியம் சுபம்.
இது எல்லாம் கல் துறையில் தானே செய்வாங்க. என்ன பொட்டு வைக்கிறோம் கையில தடுப்ப கட்டுறோம்.
எங்கேயோ உனக்கு கட்டாங்க கம்முனுடா. ஆஹா ஓஹோ, தனம் தானியம் சுபம் சூன்யம்.
ஆஹா, என்ன சூனி வைக்கிறோமா?
ஆஹா ஓஹோ, எஸ்கே.
டேய், யாரவ? வாங்க கொடுத்த இங்க என்ன பண்ற?
எம்மா, நான் ஓம கொண்டு இல்லையோ, அதனால அம்மா ஏன் கொண்டு போட்டிருக்கேன்.
ஆ?
ஆஹா ஓஹோ, ஆ சுக்லாவரஸ்திரம் சசி வர்ணஸ்திரம் சசி வர்ணமா சசி வர்ணமா.
டேய், எந்த சசிடா கூப்பிட்டுக்கிறீங்க?
இந்த சுக்லாபரத்தில் ஒரு சசி.
அது சசி வர்ணமா இல்ல சசி வர்ணம். வடமொழியை சேர்த்து சொல்லு.
எனக்கு வடமொழி தெரியாது, தெற்கு மொழி சொல்றேன். சசி போன போட்டோம். சசி தம்பி சசி வர்ணமா சசி வர்ணமா. ஆஹா ஓஹோ, கை நட்டுறா. ஏமா, பங்காளிக்கு சரிக்கிறீங்களா? செஞ்சுட்டீங்களா?
யாரா சரி
ஏமா, சப்தம் கட்டுமா? சப்தம் கட்டிக்கலாமா?
எங்க சம்மந்தம் கட்டுவாங்க?
ஓ, மாப்பிள்ளை பொண்ணு புது துணி இருக்கிறாங்க. வரவங்க புது துணி இருக்கணும்ல.
நல்லா போட்டு வச்சுக்கணும் மொத்தமா.
ஆ, கை நீட்டாமி. அரகரா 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 அரகரா.
அரகரா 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 அரகரா.
உங்க தாத்தா பேர் என்னவோ?
முனுசாமி கவுண்டரு,
முன்சாமி கவுண்டர். முன்சாமி கவுண்டர் ஆகிய மூத்த குமாரன். உங்க அப்பா பேர் என்னவோ?
ராமசாமி வடியார்.
முன்சாமி கவுண்டர், ராமசாமி ஒடியாரா?
ஆமா,
மருந்து மாதிரி அதுக்கு செட் ஆகாது. உங்க அம்மா பேரு?
மேரி மாதா
அடி செருப்பால. உங்க பேரு என்னது?
சப்பி குரும சப்பி
சப்பி சப்பி சப்பி சப்பி.
சபி.
கையில அடிச்சியா?
ஆமா,
கல்யாணத்துக்கு வர மாட்டாங்க. இதெல்லாம் சொல்றேன். இது என்னவோ?
எங்களுக்கு என்ன பண்றாரு சொல்லுங்க.
என்ன கோத்திரம்? கை நீட்டு. அரகரா அரகரா.
அரகரா அரகரா சொல்லுங்க.
இது என்ன கோத்திரம்? கொலப்பட்ட கோத்திரம். சுவாஹா.
அரகரா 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 அரகரா
அரகரா அரகரா. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரம்ப நகரம் ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடகமன்றத்தில் பப்புனாஸ் மாடிக்கூடிய மணிகண்டன் செத்து சிவலோகம் போனதினால் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய புண்ணிய நதியான கங்கை, யமுனை, கோதாவரி, பத்ரிநாத், உலகநாத், சகாயநாத். என்னடா அந்த ஐயருக்கு பணம் கொடுத்தா 11,000, எனக்கு 2000 தானே கொடுக்குறீங்க. ஆமா, அவருடைய ஆத்மா சாந்தி அடையவில்லை. ஏன் என்று கேட்டால் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி நகரம் ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றத்தில் வில்லவாசமான மாம்பாக்கம் மாராட்டி ரவி அவர்கள் சத்தாய்ப்பு ஓவரா கொடுப்பதால் அவரை பாயத்தை கெடுத்து சொருவு என்பதை கட்டிமலை கட்டிமலை கட்டிமலை.
ஆய் பெருமையா பாருங்க வாங்கினது.
ஐயோ, தாலி கட்டுறா, தாலி கட்டுறா, தாலி கட்டுறா. அப்பா, அம்மா, என் வாழ்க்கைக்கு.